ஹலோ மக்களே, welcome to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். நீங்களும் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகனோட வழிபாடு பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது நினைத்த காரியத்தை நிறைவேற்றும் முருகன் வழிபாடு பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்முடைய வேண்டுதல் எல்லாம் உடனடியாக பலிக்கணும் அப்படின்னா அதற்கேற்ற சிறப்பான பரிகாரம் வந்து சாஸ்திரத்தில் வந்து இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. நீண்ட நாள் வேண்டுதல்லாம் நிறைவேறாமல் இருக்கிறதா அப்படின்னா என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். குடும்பத்தில் வந்து நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனை, கடன் தொல்லைகள், நோய் தீரது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 21 வாரங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சு வந்தால் கண்டிப்பாக வந்து இறைவன் அருள் புரிவார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் பார்க்கலாம் வாங்க. பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல சிறிய அளவிலான வேல் வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து நேரடியாக நம்ம வாங்குறதை விட நம்மளுடைய குரு அல்லது வீட்டில் உள்ள பெரியவர்கள் மூலமாக யாராவது கிஃப்ட்டு ஏதாவது ஒரு கிஃப்ட்டு அது மாதிரி வந்து கொடுக்குற அது மாதிரி தான் வந்து நம்ம வாங்கணும். இது பார்த்தீங்க அப்படின்னா ஆசீர்வாதத்தோட வந்து இந்த வேலை வந்து நம்ம வாங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வேல் வந்து கிஃப்டாக வந்து கிடைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பெரியவர்கள் அல்லது குரு இவங்க கிட்ட இருந்து வாங்கணும் அப்படிங்கிறாங்க. இந்த வேல் வந்து நம்ம மஞ்சள் பூசி குங்குமம் வந்து வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு சொம்பை எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அந்த சொம்பை சுத்தம் செஞ்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு விபூதி இதெல்லாம் வந்து இடணும். இட்டு இந்த வேலை வந்து விபூதிக்குள்ளே வந்து சொருகி வைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூக்களை வந்து வேல் மீது போட்டு சுற்றி அலங்காரம் செய்யணும். உதிரி பூக்களை வந்து எடுத்து ஓ முருகா என்று அப்படின்னு சொல்லி பூக்களை வந்து அர்ச்சனை செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வாறு வந்து 108 முறை இந்த அர்ச்சனை பண்ணோம் அப்படின்னா முருகனுக்கு உகந்த நாளான செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த இதை வந்து பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 21 வாரங்கள் செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா இது கண்டிப்பாக வந்து நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். அதாவது முருகனோட வழிபாடு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரலாறு என்ன கூறுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துணை கண்டத்தில் பார்த்தீங்கன்னா பண்டைய காலத்தில் வந்து இது வந்து ஒரு பெரிய முக்கிய தெய்வமாக வந்து இதை வணங்கி வந்திருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகரை வந்து தமிழ் கடவுள் அப்படின்னா யார் அப்படின்னா தமிழ் கடவுள் வந்து முருகர் தான். மேலும் பழனி மலையில் வசிக்கும் ஆண்டவராக வந்து இவர் போற்றப்படுறாரு. இது பார்த்தீங்க அப்படின்னா குறிஞ்சி நில தெய்வமாக வந்து இதை போட்டுறாங்க. தமிழ் கடவுள் அப்படின்னாலே வந்து முருகர் தான். இது வந்து குறிஞ்சி நில கடவுளாக வந்து போற்றப்படுறாங்க. முருகனுக்கு உகந்த மாலை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். தெரிஞ்சிச்சுன்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். அதுக்கப்புறம் இது முன்னோர்கள் தர்ப்பணம் கொடுத்தன்று, அதாவது முருகனுக்கு உகந்த தினம் வந்து சஷ்டி. முருகனுக்கு உகந்த மாலை பார்த்தீங்க அப்படின்னா செவ்வரளி பூ வந்து ரொம்ப முருகனுக்கு உகந்தது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சஷ்டி அன்னைக்கு வந்து மாலை போடுறது ரொம்ப நல்லது. எந்த அன்னைக்கு மாலை போடுறது நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சஷ்டி அன்னைக்கு போடுறது நல்லதுன்னு சொல்லுவாங்க. முருகனோட படை தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேனை தலைவர் அறுபடை கடவுளின் முருகப்படை தான் வந்து வீரபாகு அப்படின்னு அவங்களோட வழி வந்தவங்க தான் வந்து முருகரோட படைன்னு சொல்லி சொல்கிறாங்க. தமிழ் கடவுள் யார் அப்படின்னு கேட்டாலே எல்லாத்துக்கும் தெரியும். குறிஞ்சி நில தலைவர் தான் வந்து குறிஞ்சி நிலத்தோட தெய்வம் தான் வந்து முருகர். இது பார்த்தீங்க அப்படின்னா படைத்தலைவர் சேயோன் அப்படிங்கிறவங்க. இதை பற்றி தான் வந்து டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. நமக்கு இதெல்லாம் தேவையில்லை. செவ்வாய்க்கிழமை வந்து துர்க்கை அம்மனுக்கும் அனுமானுக்கும் முருகருக்கும் வந்து உகந்த நாளாக சொல்கிறாங்க. செவ்வாய்க்கிழமையில வந்து விரதம் இருந்து ராகு காலத்தில் எலுமிச்சை போட்டு விளக்கு போட்டு வந்தோம் அப்படின்னா வாழ்க்கை வந்து வளம் பெறும் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த சாமிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா துர்க்கைக்கு வந்து போட்டு வந்தால் வாழ்க்கை வந்து வளம் பெறும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மஞ்சள் ஆடை உடுத்துறது குருவோட இதாக வந்து சொல்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு இது இருக்குது. புதன்கிழமை எந்த கடவுளுக்கு உகந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர், காளி தேவிக்கு வந்து புதன்கிழமை உகந்ததாக வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு உகந்த நாள் அப்படின்னா சனிக்கிழமை தான் வந்து பெருமாளுக்கு ஆஞ்சநேயர் கோவிலுக்கு செல்லணும், போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பெருமாளை வந்து எப்படி வழிபடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாவிளக்கு ஏற்றி வைத்து அதன் முன்னாடி மனதார பெருமாள் நினைச்சு வணங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்லோகங்கள்லாம் சொல்லி வணங்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து முருகனோட வழிபாடு முறை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகரை வந்து அதிகாலையில் 4:30 to 6 மணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் நெய் விளக்கு, நெய் தீபமோ அல்லது நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றி முருகன் படத்துக்கு வந்து பூக்கள் வச்சு ஓம் முருகா அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா ஓம் சரவண பவா அப்படின்னு சொல்லி ஓம் முருகனை வந்து முருகனோட துதியை வந்து பாடி முருகனை வந்து வணங்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் திருச்செந்தூர் முருகனை வந்து எப்படியெல்லாம் வழிபடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் பார்த்தீங்கன்னா உணவில் வந்து புளி காரம் சேர்க்கப்படாத ஒரே ஒரே தலம் புளி, அதாவது முருகனோட தலங்களில் மூவருக்குரிய உணவில் பார்த்தீங்கன்னா புளி காரம் சேர்க்கப்படாத ஒரே தலம்னா திருச்செந்தூர் தான். திருச்செந்தூரில் பார்த்தீங்க அப்படின்னா கருவறை எதிரே வந்து நந்தி வந்து இரு மயில் சிலையோடு அமைஞ்சிருக்கிறது ஒரே தலம் திருச்செந்தூர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. திருச்செந்தூரில் பார்த்தீங்கன்னா தங்க அங்கி வழிபாடு வந்து இது பண்ணுறாங்க. பணம் செலுத்தி வழிபாட்டை வந்து மேற்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. திருச்செந்தூரில் வந்து ராஜ அலங்கார நேரம் என்ன, எத்தனை எத்தனை மணிக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து நான் வந்து டீட்டெயிலாக வந்து உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், எந்த நேரம் வந்து ராஜ அலங்காரம் இருக்கும் அப்படின்னு சொல்லி. திருச்செந்தூர் போகிறக்கான உகந்த நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு உகந்த நாள். அடுத்த வீடியோ இதோட கன்டினியூஷன் வரும். Tata, bye, take care.